பாஸ் லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா ரோஸ்ட் யாருக்கு கொடுக்க சொன்னாங்க? சௌந்தர்யாவுக்கு தானே ரோஸ்ட் கொடுக்க சொன்னாங்க. நான் திரும்ப உங்களுக்கு வைக்கிறேன்டா ரோஸ்ட்ன்ற மாதிரி சௌந்தர்யா அவங்க கிடைச்ச அட்வான்டேஜை வச்சு மொத ரோஸ்ட் முடிஞ்ச உடனே நான் உங்களை ரோஸ்ட் பண்றேன்ற மாதிரி திரும்ப ரோஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டாங்க ஒரு பக்கம். தர்ஷிகா நாக்க புடுங்குற மாதிரி ஒரு நாலு கேள்வி கேட்டாங்க ஜாக்லின். கேட்டதுக்கு அப்புறம் இப்ப என்ன பண்றாங்கன்னா தர்ஷிகா அதுக்கு பேட்ச் ஒர்க் பண்றாங்க. ஐயோ தப்பாயிருச்சு, ஒட்டுமொத்த வீடே நமக்கு தப்பா பேசுறாங்களே, என்ன பண்றது இப்ப அப்படின்ற மாதிரி பேட்ச் ஒர்க். நான் சொல்றது யாருக்கு புரியுதோ இல்லையோ அவருக்கு புரியும் அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்க. எல்லாத்தையும் டீட்டெயிலா பாத்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் நியூஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். என்ன பண்ணிட்டாங்க, முதல் ரோஸ்ட் செஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, வரிசையா வாங்கப்பா லைன்ல நில்லுங்க, நான் உங்களுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி நான் பேசுறத கேட்கறது தான் உங்களுடைய டாஸ்க், ஓப்பனா பேசுறத நீங்க கேட்கணும்ன்ற மாதிரி வந்து சௌந்தர்யா அட்வைஸ் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் விஷால், எதுக்குடா நீ இருக்க, மூஞ்சில பேச முடியாதா இருந்தாலும் ஃபேஸ் டு ஃபேஸ் டீலிங் வாடா, டேய் ஃபேஸ் டு ஃபேஸ் வா, தைரியம் தான் முன்னாடி வந்து பேசு, பின்னாடி உட்காந்து கவுண்டர் போறது இந்த மாதிரி பண்றதெல்லாம் ரொம்ப தப்பு, தைரியமான ஆளாச்சு தானே, தில்லு இருந்தா வா அப்படின்ற மாதிரி சவால் விட்டுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு அந்த ஒரு பாயிண்ட். ஏன்னா இது வந்து லிட்ரலி கேவ்ஸ் ஒரு பயங்கரமான அடிதான். ஏன்னா இது பல பல தடவை பின்னாடி உட்காந்து பேசுறவங்களுக்குலாம் இதை கேட்டவொன்னே முன்னாடி வந்து பேசணுன்ற மாதிரி தோணணும். டைரக்டா பேசுறது ஒரு அட்வான்டேஜ் ஒண்ணு. ரெண்டாவது ராயன், ராயன் ஷோக்கு ஜால்ரா அடிக்க வந்திருக்கியா? ஜால்ரா அடிச்சுட்டு அப்படியே பேசிட்டு போலான்னு இருக்கே, எதுக்கு வந்திருக்க இந்த ஷோக்கு, என்ன பண்றீங்க நீ? சும்மா ஜால்ரா அடிக்கிறத மட்டும் பண்ணிக்கிட்டு போயிடுறதுக்கு எதுக்கு வந்த அந்த ஷோக்கு, வீட்லயே இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி. என்னமா கூட இருக்கிற ஃப்ரெண்டு கூட பார்க்க மாட்டேங்கிற, போட்டு பொழந்துட்டேன். அடுத்து அருண், அருண் மார்க்கிங்ன்ற மாதிரி நீங்க பல டேர்ம்ஸ் எல்லாம் யூஸ் பண்றீங்களே, ஆக மொத்தத்துல நீ தான் மத்தவங்கள மார்க் பண்ற, நாங்க பண்ணல, நீ பண்றதுதான் மார்க்கிங், நீ பண்றதுதான் எல்லாமே அப்படின்ற மாதிரி அருண் அந்த மார்க்கிங் டைலாக் வேணும்னு அருண் அருணுக்கு வந்து சுருன்னு ஏறிடுச்சு, எதுவுமே பேச முடியாத நிலைமை, அப்படியே சைலண்டா கேட்டுக்கிட்டு போறேன்ற மாதிரி அருண் சைலண்ட் ஆயிட்டார். ஓகே, அடுத்து தீபக் ப்ரோ, ரெஸ்பெக்ட், மேனர்ஸ் இதெல்லாம் வந்து நீங்க தான் அந்த வேர்ட்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ண மாதிரி இருக்கு போல, நீங்க தான் இதுக்கு எழுதுனீங்களா, ரைட் பண்ணீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சோ ரோல் ஏன்னா அது நடுவுல வந்து கொஞ்சம் ரோல் ஆச்சு, இதெல்லாம் ரோல் ஆகும், இதெல்லாம் சரி பண்ணிக்கங்க. ஸோ பிளட் துடிக்கிற மாதிரிலாம் ஃபீல் பண்ண வேண்டாம். ஓகே, உங்க மேனர்ஸை நீங்க பாத்துங்க, எங்க மேனர்ஸை நான் பாத்துக்கிறேன், புரியுதா, புரிஞ்சுக்கோங்க. அடுத்து ஆனந்தி, வள வள கொல கொலலாம் பேசாதீங்க ஆனந்தி, பெருசா போயிட்டு இருந்தா எங்க பேசுறது, நாலு மணி நேரம் பேசுறீங்க, நாலு மணி நேரம் பேசுறதுல எங்களுக்கு என்ன ஆகுறதுன்ற மாதிரி. உடனே ஆனந்தி, அப்ப உங்க ஃப்ரெண்டு பேசுறது கேக்குறீங்களா அப்படின்னாரு. எங்க ஜாக்லின் பேசுறது கூட பரவாயில்லைங்க, நீங்க பேசுறீங்களே வள வள கொல கொலன்ட்டு அது கூட பரவாயில்ல, ஜாக்லின் அதிகமா பேசுறாங்க, நான் இல்லைன்னு சொல்ல, ஆனா கம்பேரிட்டிவ்லி ஆனந்தியா ஜாக்லினான்னு பார்க்கும்போது ஆனந்தி ரொம்ப மோசம் அப்படின்றதான் பாயிண்ட். அடுத்து ரஞ்சித் ப்ரோ, நீங்க ஸ்வீட்டா இருக்காதீங்க பிரதர், உங்களை எல்லா டீம்மேட்டும் போட்டு அடிக்கிறாங்க பிரதர், சோ தாக்க பாக்குறாங்க, நீங்க எப்ப திரும்பி குடிப்பீங்க, திரும்ப நீங்க எப்ப பாப்பீங்க, திரும்ப அடிக்கணும், திரும்ப நீங்க தாக்கணும் பிரதர் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்து ராணோ, ஃபர்ஸ்ட் வீக்ல வந்து உன்னை ஓவர் பில்டப் பண்ணிட்டாங்கடா, அந்த பில்டப் பண்ணி நம்பி ஏமாந்துடாத, ஓகே, நீயா தனியா வந்து எதனா பண்ணுன்ற மாதிரி ராணோ ஒரு அட்வைஸ். அடுத்து நடுவுல விஷால் மற்றும் அருண் ஃப்ரெண்ட்ஷிப்பை தெரிஞ்சுக்கங்கடா, நிறைய இடத்துல அவங்க விட்டு கொடுக்கறது, பார்சியாலிட்டி பாக்குறது, இதெல்லாம் பாக்குறாங்க, மத்தவங்களுக்கு பாப்பாங்க, ஆனா அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள பார்சியாலிட்டி தான் பார்க்காம எல்லாமே விட்டு கொடுக்கறது இவங்க தான் அப்படின்றது முடிச்சாங்க. ஜெஃப்ரி, நீ நிறைய இடத்துல மத்தவங்களை பத்தி பேசுற, யார்கிட்ட பேசணுமோ முன்னாடி போய் பேசுற ஜெஃப்ரி, பின்னாடி எல்லாம் காயிண்டு பேசுற, முன்னாடி போய் பேசுன்ற மாதிரி ஜெஃப்ரி. அடுத்து முத்துக்குமரன், உங்க பேச்சு திறமையின் மேல நீங்க ஷோவை மேல எடுத்துட்டு போறேன்னு நினைக்கிறீங்க, ஆனா என்னைக்காவது ஒரு நாள் நீங்க கீழே விழுவீங்க. அதுல மண்டையில ட்விஸ்ட் வச்சிருக்கேன், வச்சு அடிப்போம் பார்க்கலாம். சோ உங்களோட பேச்சு திறமை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேமை நேர்மையா விளையாடுங்க முத்துக்குமரன். பூர்சி முழுவுறது, சாணி அடிக்கிறது இதெல்லாம் பண்ணாதீங்க. சோ மண்டை கழுவுறது, அதுக்கப்புறம் எவனா ஒருத்தன் உன் மண்டையை போட்டு காலி பண்ணுவது, இதெல்லாம் நடக்கும் முத்துன்ற மாதிரி அவங்களோட ரொம்ப நாளா அந்த லெட்டர்ல இருந்து டைரக்டா சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சிவகுமார் ப்ரோ ரொம்ப பயமா கேர் பண்ணிட்டு இருக்காதீங்க, ஒழுங்கா இறங்கி ஆடுங்கன்ற மாதிரி சொல்லி இதுதான் இந்த டாஸ்கை பண்ணி முடிச்சிட்டாங்க. அதுக்கு நடுவுல ஜெஃப்ரி வந்து ஒரு பக்கம் சௌந்தர்யாவோட வாய்ஸ் எடுத்து, அப்புறம் பாத்தீங்கன்னா விஷாலும் சௌந்தர்யாவோட வாய்ஸ் எடுத்து நேருக்கு நேரா அந்த கலாய் மூமெண்ட் நடந்துச்சு. ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து சௌந்தர்யாவோட ரெண்டாவது ரோஸ் சம்பவம். இது சௌந்தர்யாக்கான சம்பவம். என்னன்னா ஃபர்ஸ்ட் அன்சிதா சிவா ரோஸ் பண்ண தெரியல, நீங்க விட்டுருங்க பிரதர்ன்ற மாதிரி சிவா விட்டு, சௌந்தர்யா நீ வந்து கேவலமா இருக்கு மொக்கையா இருக்குன்றீங்களே அதெல்லாம் ஒரு கே இதுவா இருக்குன்ற மாதிரி சௌந்தர்யாவோட டைலாக்கே அவங்கள போட்டு முடிச்சு விட்டாங்க. அடுத்து தர்ஷிகா வந்து சோ சோ நீ மண்டை என்ன மண்டையை வந்து நல்லா பிசைக்கிற, யோசிக்கவே முடியல, நீ கண்ணுக்கு தெரியாம ஒவ்வொரு இடத்துல ஓடி ஓடி போறியா, நேர்ல இருந்தா கூட பரவாயில்ல, கண்ணுல தெரியுற மாதிரி கேம் விளையாடுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அடுத்து சிவா ப்ரோ, உங்களுக்கு ரோஷம்ன்றது இருக்கா பிரதர்? உப்பு டிக்ஷனரியில உப்பு போட்டு டிக்ஷனரியில இது மீனிங் தெரியுதா? சோ நீங்க வந்து உப்பு போட்டு சாப்பிடுறீங்களா இல்லையா? வேணா நான் என் வீட்டு உப்பு கூட கொடுத்து அனுப்புறேன், நரம்பு புடைக்குது எனக்கு உங்களை பத்தி பேசும்போது, நீங்க போய் பேசுங்க பிரதர்ன்ற போது கொஞ்சம் எல்லார கம்பேரிட்டிவ்லி இந்த இடம் ரொம்பவே ஆஷா இருந்தது. தர்ஷிகா சொன்னது மத்தவங்க எல்லாருமே அந்த அளவுக்கு பெருசா சொல்ல, ஆனா இவங்க சொன்னது ரொம்ப ஆஷா இருந்தது. அதுக்கப்புறம் வர்ஷினி, நீ கியூட் எல்லாம் பண்ற பத்தியா, இதெல்லாம் சகிக்க முடியல, மக்களுக்கே புரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சோ பிரதர் இது சிவாக்கு நீங்க அட்வைஸ் எல்லாம் பண்ணாதீங்க, இதெல்லாம் மோசமா இருக்குன்ற மாதிரி முடிச்சு விட்டாங்க தர்ஷிகா. தர்ஷிகான்ற பாருங்க வர்ஷினி. அடுத்து ரஞ்சித் சவுண்டு பிபிஇ இதுக்கெல்லாம் வந்துட்டு வரும்போது முத வாரம் ஒரு மாதிரி, ரெண்டாவது வாரம் ஒரு மாதிரி, மூணாவது வாரம் ஒரு மாதிரி, கடைசியில் ஏழாவது வாரம் தான் நான் உண்மையா இருக்கேன்னு சொல்றேன், என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் சிவா பாத்திரம் கழுவாரு, வருவார் போவார், வருவார் போவார், இதுதான் பண்றாரு தவிர ரியாக்ட் பண்ண மாட்டேங்கிறாருன்ற மாதிரி ரஞ்சித். ஓகே, அடுத்து என்ன பண்றாரு ஜெஃப்ரி. ஆஹ் சாரி நடுவுல வர்ஷினி வந்து எபிசோட்ல பெஸ்ட் பெர்ஃபார்மர் டீமுக்கு ஜால்ரா போட்டு ஜால்ரா போட்டு பெஸ்ட் பெர்ஃபார்மர் வாங்கிட்டீங்களே சௌந்தர்யா, அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சிருந்தா கூட நான் வாங்கியிருப்பேன் போலன்ற மாதிரி வர்ஷினி வந்து இறங்கி இறங்கி செய்யணும்னு நினைச்சு செய்யறாங்க. அடுத்து ஜெஃப்ரி வந்து பாத்தீங்கன்னா அப்படியே சௌந்தர்யாவோட வாய்ஸை கேட்டு சௌந்தர்யாவோட வாய்ஸை எடுத்து கேட்டு பேசுறாரு. அதை சௌந்தர்யா அக்ரி பண்ணிட்டாங்க. ஓகே, சோ இந்த மாதிரி வயித்தெரிச்சல் இருக்காதீங்க சௌந்தர்யா. டாஸ்க் பண்ணும்போது எதா இருந்தாலும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான சொல்லுங்க. போன வாரம் சமைச்சீங்க, இந்த வாரம் சாப்பிட்டீங்க, இது மட்டும் தான் நடந்துட்டு இருக்கு, இப்பெல்லாம் இருக்காதீங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட சொல்றாங்க ஜெஃப்ரி. அடுத்து தீபக் வந்து என்ன சொல்றாருன்னா, டோரை யூஸ் பண்ணி டோரை திறந்து உள்ள வந்தீங்க, பில்டப் மட்டும் தான் இருந்தது, ஒண்ணுமே தரல. இப்ப சிவகுமார் எங்க இருக்காரு, எங்க இருக்காரு, ஒண்ணும் இல்ல. அடுத்து சௌந்தர, இந்த பூனையும் பால் கிடைக்குமா, பாயிண்ட பிடிச்சி தொங்க, ஒரே பாயிண்ட பிடிச்சி தொங்கி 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 தொங்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க சௌந்தர்யா, சோ கவலைப்படாத கேம் பிளே பண்ணுங்கன்ற மாதிரி சௌந்தர்யாவுக்கு தீபக். அடுத்து சாச்சனா, சௌந்தர்யாவை பத்தி சோ நீங்க வந்து என்ன பண்ணீங்கன்னா விஷத்தை எல்லாரும் பால் குடிப்பாங்க, நீங்க விஷத்தை குடித்து இந்த மாதிரி பைத்தியக்காரி மாதிரி பண்ணாதீங்க. எப்படி விஷத்தை குடித்து பவித்திருக்க பவி சாரி பைத்தியக்காரி மாதிரி பிஹேவ் பண்ணாதீங்க. ஓகே, சோ என்ன ஆர்வ கோளாறு ஆர்வ கோளாறுன்றீங்க, அறிவே இல்லாத கோளாறு நீங்க தான். இப்ப டாஸ்க்ன்ற பேர்ல நீங்க ஒண்ணு பண்ணீங்களே, அறிவு இருக்கா? வயித்தெரிச்சல்ல பொங்குறீங்கன்ற மாதிரி சாச்சனா பொங்கி எழுறாங்க அதை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சத்யா ஒரு கவிதை சொல்லி முடிச்சிட்டாரு. ஜெஃப்ரியை வந்து பாத்தீங்கன்னா சொன்ன வேலையை கரெக்டா பண்ணுங்க மேடம், கண்ணாடியை மறந்துட்டு வேற எதனா பண்ணிட்டு போங்க அப்படின்ன மாதிரி சிவாக்கு சொன்ன வேலையை மறந்துட்டு கண்ணாடி இந்த டாஸ்க் எல்லாம் பண்ணார்ல, கையும் களவுமா மாட்டிக்கிட்டார்ல, அந்த ஒரு ரீசன்ஸை பேஸ் பண்ணி சொல்லிட்டு இருந்தார். இது ஒரு பக்கம் நடந்துச்சு. அடுத்து ஒரே நிமிஷம், Sachana don't judge book by its cover அப்படின்ற மாதிரி சிவகுமார் கொடுத்திருந்தாங்க. இது ஒரு பக்கம் நடந்துச்சு. அடுத்து ஜாக்லின் வந்து என்ன சொல்றாங்கன்னா டைரக்டா போயிட்டு இவங்க கிட்ட சொல்லிட்டாங்க போல, தர்ஷிகா கிட்ட, தர்ஷிகா இந்த மாதிரி ரோஷம் இந்த மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்துறது தவறு தர்ஷிகா, இந்த மாதிரிலாம் பயன்படுத்திருக்க கூடாதுன்னு சொல்றாங்க. சோ சொல்லிட்டு வந்து சௌந்தர்யா கிட்ட பேசுறாங்க, அந்த மாதிரி வார்த்தைகள் எப்படிடா பயன்படுத்தலாம், ரொம்ப தப்பு இல்லடா, அவருக்கு எவ்வளவு பாதிக்கும்டா அப்படின்ற மாதிரி ஜாக்லின் பேசுறாங்க. செம்ம டென்ஷன் ஆகுறா, எப்படிடா பேச முடியுன்ற மாதிரி ஜாக்லின் பொங்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அவளுக்கு ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாவே அக்செப்ட் பண்ணிக்க முடியல தர்ஷிகாவால, அந்த ஒஸ்ட் பெர்ஃபார்மர் வார்த்தையை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்காம இந்த வார்த்தைகள்லாம் பயன்படுத்தலாமா, எவ்வளவு வலிக்குண்டா அவருக்கு. சோ ரோஸ் பண்ணலாம், அதுக்குன்னு வார்த்தைகள் இருக்கு, இப்படியா பயன்படுத்துவதுன்ற மாதிரி ஜாக்லின் வந்து கேள்வி கேட்கறாங்க. சௌந்தர்யா விடு விடு பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ஜாக்லின் கேட்ட கேள்வியில வந்து கொஞ்சம் கில்ட் ஃபீல் ஆயிடுச்சு போல தர்ஷிகா. உடனே தீபக் வந்து கேட்கிறாரு, தீபக் ப்ரோ அது சொன்ன பிரதர் அவருக்கு புரியும், அவர் வந்து பேசுவாரு. ஏன்னா யோ அப்படின்ற ஒரு டாஸ்க்ல பேசியிருப்பார்ல தீபக் வந்து ரொம்ப அக்ரஷனா தோத்ததுக்கு அப்புறம் பேசியிருப்பார்ல, அந்த ஒரு விஷயத்தை தான் எடுத்துன்னு வந்து மீன் பண்றாங்க. இது வந்து தர்ஷிகா வந்து சிவகுமார் மேல அட்வைஸா பண்றாங்களா இல்ல தீபக் மேல இருக்கிற கடுப்புல பண்றாங்களான்னு தெரியல. சோ அதை வந்து அதை சொல்லிட்டு வந்து பூசி முழுக ட்ரை பண்றாங்க. இல்ல நான் அவருக்கு நல்லதுக்கு தான் பண்ணேன், எனக்கே கோவம் வருது, அவர் அந்த மாதிரி தீபக்லாம் பேசும்போது கோவம் வருது, யாருக்கு புரியுதோ இல்லையோ அவருக்கு புரியும் அவருக்கு புரியுன்ற மாதிரி ரஞ்சித் கிட்டயும் இவங்க கிட்டயும் சொல்லி அதுல இருந்து எஸ்கேப் ஆகுற முயற்சி மாதிரி தான் சொல்லுது. ஒரு வார்த்தை விட்டுட்டாங்க, நான் தப்பாலாம் சொல்லல, அது அவங்களுக்கு புரியும், நான் எந்த இன்டென்ஷன்ல சொன்னேன்னு எனக்கு தெரியும், அதுக்கேற்ற மாதிரி அவங்க நடந்து போவாங்க இப்படி போவாங்கன்ற மாதிரி அதை. சோ அவங்க என்ன பண்றாங்கன்னா ஐயோ நம்ம சொன்னது தப்பாயிருச்சு, இது நம்ம பக்கமே திரும்பி வருது அப்படின்ற மாதிரி சோ அதை வந்து என்ன கில்ட் ஃபீல் வைப்பாங்க அப்படின்ற மாதிரி அவங்க மாத்தி மாத்தி சொல்லி நம்ம வைக்க ட்ரை பண்றாங்க. தர்சிகா சொல்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும், சொல்லிட்டு இப்படி மாட்டிக்கிட்டீங்களே பங்கு அப்படின்ற மாதிரி தான். ரோஸ்ட்னா இப்படிதான் பண்ணணும், அப்பதானே அவர் உரைக்கும், அதுக்கப்புறம் ரியாக்ட் பண்ணுவாரு பேசுவாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சிவகுமார் ஹீரோன்னா பல அடிகள் வாங்குவான்டா, வாங்கிட்டு திரும்ப கொடுப்பான், இதுக்கப்புறம் என் ஆட்டத்தை பாருன்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் பார்க்க தானே போறீங்க அந்த காளியோட ஆட்டத்தைன்ற மாதிரி பஞ்சு டைலாக்லாம் ஹெவியா பேசுறாரு. சார் டைலாக் மட்டும் தான் சார் இருக்கு, டெலிவரி ஆக மாட்டேங்குது, அந்த டெலிவரி யார்கிட்ட பண்ணணுமோ அவங்க கிட்ட பண்ணிருங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.